வாஸ்து அப்படிங்கிறது இடிச்சு தான் உடச்சி தான் சரி பண்ணணுங்கிற அவசியமே கிடையாது. ஒரு பிஸ்னஸ் மேன் அடி வாங்குறாங்க அப்படின்னா அங்கே வந்து வடமேற்கு தான் பிரச்சனையாக இருக்கும். செடிகள் வளர்ப்பு செடி, அந்த செடிகள் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அந்த வீடுகள்லாம் அளவில்லாத கடன் இருக்கும். முழுக்க முழுக்க ஒரு வீடு வாஸ்துவோட இருக்கு அப்படின்னா அந்த இடத்துல வந்து மகிழ்ச்சியா இருப்பாங்க, மன நிறைவா இருப்பாங்க, நிம்மதியா தூங்குவாங்க ஃபர்ஸ்ட். அது போல எதிர்மறை எண்ணங்களே அவங்க கிட்ட இருக்காது, பாசிட்டிவ் தாட்ஸ் அதிகமா இருக்கும். கட்டத்தை மாத்தி ஜெயிக்க முடியாது, ஜாதக கட்டத்தை யாராலையும் மாற்ற முடியாது. கட்டிடத்தை மாற்றி வெற்றி அடையலாம் அப்படிங்கிறத நம்ம கான்செப்ட்.
IraiThedi நேயர்களுக்கு வணக்கம். இருப்பியல் வாஸ்து சம்பந்தமான பல சுவாரஸ்யமான தகவல்களை நம்ம கிட்ட சொல்றதுக்காக நம்மளோட இணைஞ்சிருக்காங்க ஸ்ரீ ஆண்டாள் அழக வாஸ்து நிறுவனர் டாக்டர் டி saravana devi ma'am அவர்கள். வணக்கம் அம்மா.
வணக்கம்மா. நற்பவி.
நற்பவிமா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கம்மா, சிறப்பாக இருக்கம்மா.
சரிங்கம்மா.
சொல்லுங்க.
இப்போ நம்ம வாஸ்து சம்மந்தமாக நிறைய விஷயங்கள் தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கோம்மா. இப்போ பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா, ஒருத்தவங்க ஒரு வீட்டில் இருந்திருப்பாங்க. அவங்க வந்து சொந்தமாக ஒரு தொழில் தொடங்கியிருப்பாங்க. அந்த வீட்டில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா, அது வந்து நல்லாவே அவங்களுக்கு வந்து சிறப்பான முறையில் அமைஞ்சிட்ருக்கும். சரி, அதுக்கு காரணமாக வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு புது வீட்டுக்கு வந்து குடி புகுவாங்க. அது ஒரு ஃப்ளாட்டாக இருக்கலாம், இல்லை அப்பார்ட்மெண்ட்ஸாக இருக்கலாம், இல்லை ஒரு தனி வீடாக இருக்கலாம். ஆனால் அந்த வீட்டுக்கு அவங்க வந்த உடனே பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய பிஸ்னஸ் வந்து ஒரு பெரியதளவில் பாதிக்கப்படும். அப்படி பாதிக்கப்படும் போது பார்த்தீங்கன்னா, அவங்க புதுசாக வந்த அந்த வீடு ஒரு காரணமாக இருக்குமா? அப்படி அது ஒரு காரணமாக இருந்தால் வாஸ்து ரீதியில் அது எப்படிலாம் நம்ம சரி செய்யலாம், அதை பற்றி சொல்லுங்க.
சூப்பர்மா, அருமையான கொஸ்டின். எப்படின்னாங்கம்மா, இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு தொழில் பண்ணிட்டு இருக்கும் பொழுது அவங்களுக்கு ஒரு வீடு கட்டணும்னு கனவு இருக்கும். அது பிரம்மாண்டமாக கட்டணும். கனவு இல்லைன்னு ஒன்று வச்சுருப்பாங்க. இத்தனை ரூம்ஸ் வரணும், இவ்வளோ பெரிய ஹால் வரணும், இவ்வளோ பெரிய வீடு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு கனவுகளோட, ஏன்னா அப்போ ஒரு அளவுக்கு நல்ல பொருளாதாரம் பணம் இருக்கும், நல்ல டிரான்சாக்ஷன் அவங்கக்கிட்ட இருக்கும், நல்ல பண வரவு இருக்கும்போது இந்த கடனெல்லாம் கட்டிடலான்னு சொல்லிட்டு அவங்களோட சக்திக்கு மீறினா ஒரு லோனை போட்டு ஒரு வீடு கட்டுறாங்க. என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் நான் பார்த்த விஷயத்த சொல்கிறேன். பிறகு பார்த்திங்கன்னா அந்த வீட்டுக்கு குடி வந்த பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களோட பிஸ்னஸ்ஸு ஒரு கஸ்டமர்ஸ் வர்றது குறைய ஆரம்பிக்கும், பண வரவு அங்கே தடையாகும், வந்த பணம் தேவையில்லாமல் வேஸ்ட்டாக செலவாகும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்ந்து கடன் வந்து பெரிய அளவில் அதிகமாகிறத நிறைய இடங்கள்ல நான் பார்க்குறேன். அதுவும் புதியதாக தான் வீடு கட்டவும், புதுசாக வீடு இந்த மாதிரி ஆடம்பரமாக பெரிய பெரிய பிஸ்னஸ் மேனுங்க கட்டி டவுன் ஆகுறாங்கன்னா அங்கே ஆர்கிடெக்சர் தான் அங்கே மிஸ்டேக் ஆகுது. எப்படின்னா ஆர்கிடெக்ட்டுங்க வந்து இந்த வாஸ்தை பற்றி கவலையே பட மாட்டாங்க. ஹை ரூஃப் வந்து இந்த பக்கம் இருந்தால் நல்லா அழகாக இருக்கும், இது மாதிரி ஒரு ஃபிஷ் டேங்க்கு இந்த அளவில் இவ்வளோ பெருசு வச்சா நல்லா இருக்கும். அதே மாதிரி பில்டிங் வந்து நாங்கள் என்ன சொல்லுவோம், அதாவது ஸ்கொயராக இருக்கணும், சதுரமாக இருக்கணும், அல்லது ரெக்டாங்கிளாக இருக்கணும், செவ்வகமாக இருக்கணும் அப்படிங்கிறத சில ஏரியாவில் தான் கட் பண்ணி கட் பண்ணி ஒரு மூலையை கட் பண்ணிலாம் வீடு கட்டி கொடுக்குறாங்க. அது வந்து டிசைன் வந்து ரொம்ப அழகாக இருக்கணும், வெளியில் வந்து எலிவேஷன் நல்லா அழகாக இருக்கணும்னு சில இடத்துல வந்து ப்ரொஜெக்ஷன் வெளியில் கொண்டு வராங்க, சில இடத்துல வந்து ப்ரொஜெக்ஷனை உள்ளே கொண்டு போவாங்க. இந்த மாதிரி ஆர்கிடெக்சரில் ஆர்கிடெக்ட் வந்து டிசைன் அந்த மாதிரி பண்ணும்போது வீடு வந்து வெளியிலேருந்து பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும், ரொம்ப மாடர்னாக இருக்கும். இன்றைக்கி அப்டேட்டு வெர்ஷனாக கட்டி கொடுப்பாங்க. ஆனால் அது வந்து வாஸ்து அப்படிங்கிறது ஒரு சாமியோ ஒரு தெய்வமோ அந்த மாதிரிலாம் கிடையாது. இது வந்து ஒரு சயின்ஸு, இது வந்து ஒரு சர்க்கியூட் உருவாகும். அது வந்து ஒரு பில்டிங்கோ ஒரு மனையோ சைட்டோ வந்து சதுரம் செவ்வகமாக பர்ஃபெக்டாக இருந்தால் மட்டும்தான் அந்த இடத்துல வந்து அந்த சர்க்கியூட் வந்து கரெக்டாக ரொட்டேட் ஆகும். அதாவது அது சுற்றி வரும், அது சுற்றி வர்றதுக்கு இத்தனை நாள் ஆகும் அப்படிங்கிற கணக்கெல்லாம் இருக்குது. அப்போ இந்த மாதிரி இல்லாமல் பில்டிங் உள்ளே போகிறது, வெளியே வர்றது, ஒரு மூலையை கட் பண்ணுறது, ஒரு மூலையை கட் பண்ணி கார் பார்க்கிங் போடுறது, இந்த மாதிரிலாம் போடும் பொழுது அங்கே வந்து வாஸ்து குறைபாடுகள் வந்துடும். அப்போ அந்த வாஸ்து குறைபாடுகள் வரும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக இந்த மாதிரி ஒரு பிஸ்னஸ் மேன் அடி வாங்குறாங்க அப்படின்னா அங்கே வந்து வடமேற்கு தான் பிரச்சனையாக இருக்கும். வடக்கு அப்படிங்கிற இந்த 45 டிகிரி பாதிக்கப்படும் போது அங்கே வந்து கூட்டு தொழிலாக இருக்கும், 4 பேர் சேர்ந்து ஒரு தொழில் ஆரம்பிப்பாங்க. அப்போ அந்த இடத்துல வந்து அந்த மாதிரி அந்த திசை ஒரு ஒரு தொழில் நடத்துகிறவங்க 4 பேர் இருந்தால் அதில் ஒருத்தரோட வீடு இந்த மாதிரி ஒரு மூளை கட்டாக இருந்தால், அந்த மூலையில் ஏதாவது ஒரு பிரச்சனைகளோ, ஒரு வீட்டுக்குள்ளே ஒரு டாய்லெட் இருந்தால் கூட, அந்த வடமேற்கு திசையில் ஒரு டாய்லெட் இருந்தாலும், அல்லது வடமேற்கு திசையில் போட்டிருந்த செப்டிக் டேங்க் தவறுதலாக போட்டிருந்தாலும், மற்ற 3 பேருமே அங்கே அவங்க அவளோட அந்த எனர்ஜி அந்த பிஸ்னஸை டவுன் பண்ணும். அப்போ 3 பேர்த்துக்குமே அந்த பிரச்சனைகள் அதிகமாகும். அங்கே வந்து அந்த மாதிரி வடமேற்கு பிரச்சனை இருக்கும் பொழுது அங்கே யாராவது ஒரு 3 பேர் 4 பேர் 2 பேர் சேர்ந்துடும், ஒருத்தர் வந்து ஒருத்தரை ஏமாத்திடுவாங்க, இந்த விஷயம் நடந்துரும். அல்லது இவங்க 2 பேரும் பிஸ்னஸ் பண்ணுறவங்க ஒருத்தரோ 2 பேரோ 4 பேரோ அவங்க பர்ஃபெக்டாக இருப்பாங்க. ஆனால் இந்த ஒருத்தரோட வாஸ்து குறைபாடுனால அங்கே வந்து எம்ப்ளாயிஸு அங்கே இவங்களை ஏமாத்திட்டு இருப்பாங்க. அவங்க வந்து ஒரு போர்ஜரி பண்ணிட்டு இருப்பாங்க, இவங்களை திருட்டு வேலை அங்கே நடந்துகிட்டே இருக்கும், திருட்டு ஆளுங்க அங்கே இருப்பாங்க. இந்த மாதிரி இருக்கிற வீட்டை வாஸ்துவை வடமேற்கு கரெக்ஷன் பண்ணணும் அப்படின்னா அந்த திருட்டுக்கு உண்டான ஆள் வெளியேறிடுவாங்க. ஆனால் வந்து நம்மளை வந்து ஒரு வாஸ்து கரெக்ஷன் பண்ணோன்னா இங்கேருந்து ஆளெல்லாம் ஓடி போயிடுச்சே, நமக்கு வந்து வேலையாலே கிடைக்கல அப்படின்னு ஃபீல் பண்ணுவாங்க. வந்துருவாங்க, வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லுவேன். வெயிட் பண்ணுங்க, வந்துருவாங்க, ரொம்ப நல்ல ஆள் வருவாங்கன்னு சொல்லும் பொழுது இந்த பூமி இந்த வீடு வந்து அந்த கெட்டவங்களெல்லாம் வெளியேற்றும், நல்லவங்கள கொஞ்சம் டைம் ஆனாலும் நல்லவங்கள உள்ளே கொண்டு வந்து விடும். இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் நடக்கும். இது பிறகு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வாஸ்து கன்சல்டேஷனுக்கு போகும்போது அந்த வீட்டில் அந்த பூமி இவங்க வாங்கினதா இல்லை அவங்க அப்பா வாங்கினதா அல்லது பூர்வீக சொத்தா, இந்த 3 கேள்விகள் இருக்கும். அங்கே எத்தனை பேர் பெண்கள் இருக்காங்க, எத்தனை பேர் ஆண்கள் இருக்காங்க அப்படிங்கிற கான்செப்ட் அங்கே அடுத்த கேள்வி.
ரெண்டாவது வந்து அங்கே வேலையாட்கள்லாம் நிறைய பேர் சில வீடுகள்லாம் இருப்பாங்க. அங்கே வேலை செய்கிறவங்க கணவன் மனைவியாக இருக்காங்களா, இல்லை கணவனை இழந்த பெண்ணா, மனைவி இழந்த ஆணா, இல்லை திருமணமே ஆகாத இருக்கவங்களா, இல்லை ஹேண்டிகேப்டா, இந்த கேள்விகள்லாம் உண்டு.
ம்.
அதுபோல் அந்த வீடுகளில் வளர்த்துற நாய் ஆணா பெண்ணா, இத்தனை விஷயத்தை பிடிக்கணும்.
ம். ஓ.
இதெல்லாமே அந்த அந்த வீட்டில் உள்ள குறைபாடுகளுக்கும் இந்த விஷயங்களுக்கும் தொடர்பு இருக்கும்.
ம். ஓ! செல்லப்பிராணி கூட நம்ம கணக்கு எடுக்கணும்.
எல்லாமே செல்லப்பிராணிகளையும் அங்கே கணக்கு எடுக்கிறோம். அங்கே வந்து ஆண் நாயா பெண் நாயா, அந்த நாய் எவ்வளோ நாளாக வளர்த்துறாங்க, அந்த நாய் வந்த பிறகு, வந்ததுக்கு முன்னாடி எப்படி இருந்தாங்க, வந்த பிறகு எப்படி இருக்காங்க, இது எல்லாமே கணக்கு எடுக்கிறோம்.
ம். ம்.
அதே போல் மரங்கள், எந்தெந்த திசைகள் என்னென்ன மரங்கள் இருக்குது, அந்த மரத்துக்கு உண்டான பலன் அங்கே இருக்கும்.
ம். ம். ம்.
உதாரணத்துக்கு ஒருத்தருக்கு வந்து அடிக்கடி காலில் அடிபட்டுக்கிட்டே இருக்குது, கால்சியம் டெபிஷியன்சி இருக்குது, வந்து ரொமட்டாய்டு ஆர்த்தரைட்டிஸ் இருக்குது அப்படின்னா அந்த காம்பவுண்டுக்குள்ளே கண்டிப்பாக பிரண்டை செடி தானாக நிறையா வளர்ந்துட்டு இருக்கும்.
ம்.
இயற்கை வந்து நம்மளுக்கு என்ன பாதிப்பு இருக்கோ அதுக்குண்டான மூலிகையை நமக்கு வளர்த்து கொடுக்கும்.
பெரண்ட இலைகள். ம்.
இந்த மாதிரி ஒன்றுக்கு ஒன்று எல்லாம் ரிலேட்டடாக ஒரு மஞ்சள் கலர் வந்து, அது வந்து மஞ்சள் வந்து அரளி மாதிரி இருக்கும், மரமாகவே இருக்கும், மஞ்சள் கலர் செடி.
ஓ. ம். ம்.
அந்த செடிகள் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அந்த வீடுகள்லாம் அளவில்லாத கடன் இருக்கு. இதையும் நம்ம பார்க்க முடியாது. அதனால வந்து ஒரு பிஸ்னஸ் மேனோ இல்லை யாரோ ஒரு வீட்டில் நல்லா இருக்காங்க, அந்த வீட்டில் நல்லா சம்பாதிச்சு நல்லா மகிழ்ச்சியாக இருக்காங்க, அந்த பணத்தை வச்சு ஒரு பெரிய வீடு அதிக அந்த நம்ம இந்த அளவுக்கே நமக்கு வருமானம் வரும்னு சொல்லிட்டு ஒரு லோன் போட்டு ஒரு இஎம்ஐ கட்டுற சூழ்நிலைக்கு வந்துட்டு ஒரு வீட்டை வாங்கிட்டு நிறைய பேர் அந்த வீட்டை விற்கவும் முடியாமல் கடன் மேலே கடன் வாங்கி பொருளாதாரம், ஹெல்த்து எல்லாம், அதாவது மணிலையும் சரி ஹெல்த்து வெல்த்து எல்லாத்துலேயுமே வந்து அடி வாங்கிட்டு இருக்கவங்கள நிறைய பேரை பார்க்க வேண்டியது.
ம். ம். ம்.
இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் அவங்களுக்கு உண்டான கிரக நிலைகள் தவறுதலாக அமையிற காலகட்டங்களில் இந்த மாதிரி ஒரு தவறுதலான வீட்டை கட்ட வச்சோ வாங்க வச்சோ மிகைப்படியான ஒரு பாதிப்புகளை கொடுத்துரு.
ம். ம்.
இதுக்கு எல்லாமே சொல்யூஷன் இடிக்காமல் உடைக்காமல் 25 பாயிண்ட்னாலும் எழுதுவேன்.
ம்.
இந்தந்த பாதிப்புகள் இந்தந்த வீட்டில் இந்த வீட்டில் இருக்குது, இந்த பாதிப்பெல்லாம் தெளிஞ்சு வெளியில் வர்றதுக்கு ஒரே விஷயம் வீட்டுக்குள்ள வீடு, சிங்கிள் ரூம் கான்செப்டு.
ம்.
அழகாக ஒரு ரூமை செலக்ட் பண்ணி அந்த இடத்துல தூங்கும் பொழுது உங்களோட தூங்கும் பொழுது தான் அந்த இடத்துல நீங்கள் சார்ஜ் ஆகுறீங்க. அதாவது செல்ஃபோன் சுத்தமாக ட்ரெயின் சார்ஜே இல்லாத ட்ரெயின் ஆகி போன ஒரு செல்ஃபோன் மாதிரி கிடந்தா கூட அந்த வீடு அந்த குடும்பத்தை சார்ஜ் ஆக்கக்கூடிய ஒரு விஷயந்தான் சிங்கிள் ரூம் கான்செப்டு.
ம். ம்.
இந்த வீட்டுக்குள்ள வீடு சயன அறைன்னு சொல்லிட்டு, சரியான தமிழில் சொல்லணும்னா சயன அறைன்னு சொல்லிட்டு அந்த ரூமை கரெக்டாக நம்ம வந்து வடிவமைச்சு வுட்டில் தான் கரெக்ட் பண்ணி அந்த இடத்துல தூங்கும் பொழுது சூப்பர் ரிசல்ட்.
ம். ம். ஆ.
இப்போ ரீசண்டாக கோயம்புத்தூர்ல ஒருத்தர் அழகாக நான் சொன்னபடி போட்டு கூரையிலே பண்ணியிருக்காங்க. அழகா அவங்க சொன்னாங்க, இப்போ இருக்கிற போகிறதா வந்து கூரை கூட என்னால் போட முடியாதுமா, ஆனால் வீடு பார்த்தீங்கன்னா 3 ஃப்ளோரு, அவ்வளவும் கடன், ஐபி கொடுக்குற அளவுக்கு இருக்காங்க. ஒரே கான்செப்ட். இப்போ இந்த ஐபி கிபி கொடுத்தா கூட இந்த மனநலமோ இந்த ஹெல்த்தோ இந்த அவமானங்களே குறைக்கிறதுக்கு என்ன பண்ணுறது? இந்த சிங்கிள் ரூம் கான்செப்ட் ஓலையில தான் சில சில ஒரு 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 அடிக்கு மட்டும் கல்லில் செவுத்துல சுவர் வச்சு கட்டிட்டு மற்றதெல்லாம் கூரை அந்த ஓலை வச்சு சைட்லேயும் கட்டி மேலேயும் கூரை தான் போட்டிருக்கு. Super result. அதாவது ஐபி கொடுக்குற லெவலில் இப்போ இருக்குது, பிரச்சனைகள் இருக்குது. பிரச்சனையை சமாளிக்கிறதுக்கு என்னென்ன வழிகள் அப்படிங்கிற அந்த சோர்ந்து போகாமல் கவலைப்படாமல் இதெல்லாம் சமாளித்து ஜெயிச்சு வந்துடலாங்கிற தன்னம்பிக்கை கொடுத்தது அந்த ஒரு சிங்கிள் ரூம் கான்செப்டுங்கிறத அந்த இடத்துல நான் புரிஞ்சிக்க முடிஞ்சு. இந்த மாதிரி எல்லா வித பாதிப்புகளுக்கும் ரெமெடி இருக்குது. வாஸ்து அப்படிங்கிறது இடிச்சு தான் உடச்சி தான் சரி பண்ணணுங்கிற அவசியமே கிடையாது. அழகாக நம்ம வந்து அந்த இடத்துல நம்ம ரிசல்ட் எடுத்து கொடுத்துட்றோம். இதில் வந்து குறிப்பாக வந்து இந்த மாதிரி வீடு புதுசாக வாங்கி ஒரு இடத்துல நல்லா வசதியாக இருக்காங்க, ஒரு பிஸ்னஸோ ஒரு வேலையிலையோ எதுவாக இருந்தாலும், இல்லை பூர்வீகத்திலேயே நிறைய பணக்காரராக இருந்து கூட ஒரு வீட்டுக்கு புதிய வீட்டுக்கு போகிறாங்கன்னா அந்த இடத்தோட வாஸ்துவை பர்ஃபெக்டாக நல்ல ஒரு வாஸ்து நிபுணர், என்னையே கூப்பிடுங்கன்னு நான் சொல்லலை, ஒரு நல்ல ஒரு வாஸ்து கன்சல்டன்ட் வச்சு செக் பண்ணி கரெக்டாக ப்ராப்பராக அதை பண்ணி அந்த இடத்துக்கு நம்ம குடி போகும் பொழுது இழப்பில்லா வெற்றி, ஒரு இழந்து ஒரு வெற்றி அடையக்கூடாது, இழப்பில்லா வெற்றியோட நம்ம வாழணும் அப்படிங்கிற கான்செப்டை தான் ஒவ்வொரு வீடியோவிலும் சொல்லி கொடுக்குறேன். இன்னைக்கு எல்லா இடங்களிலும் நல்ல ஒரு பவர்ஃபுல்லாக இந்த சப்ஜெக்ட் போயிட்டுருக்கு.
சரிம்மா, இழப்பில்லா வெற்றியின் மூலம் எப்படி வந்து நன்மையெல்லாம் அடையலான்றதை பற்றி சிறப்பாக சொல்லிட்டு இருக்கீங்க.
நிச்சயமா
இப்போ இன்னொரு கேள்வியும் எனக்கு கேட்க தோணுது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக இந்த வாஸ்து அப்படின்றது வந்து எவ்வளோ ஒரு முக்கியமானது ஒரு வீட்டுக்கு. ஒரு வாஸ்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது எவ்வளோ முக்கியம்? ஏன்னா நிறைய பேருக்கு இதில் நம்பிக்கை இருக்கும், நம்பிக்கை இருக்காது. ஆனால் எவ்வளோ ஒரு முக்கியம் அப்படின்றத பற்றி சொல்லுங்க.
நிச்சயமாங்கம்மா. இது வந்து வாஸ்து அப்படிங்கிறது நம்ம சொல்லக்கூடியது இந்துக்கள் மட்டும் இன்னைக்கு பார்க்கல என்னோட வாஸ்து, கிறிஸ்டின்ஸ் முஸ்லீம்ஸ்லாம் எனக்கு அதிகப்படியான கிளைண்ட்ஸ் இருக்காங்க. ஏன்னா இது வந்து கடவுளோ தெய்வ சக்தியோ கிடையாது, இது ஒரு சயின்ஸு, பியூர் சயின்ஸு. அப்போ இதை புரிஞ்சுக்கிறவங்க இன்னைக்கு முஸ்லீம்ஸ் கிறிஸ்டின்ஸ் கூட ஒரு வீட்டுக்கு போகும் பொழுது வாஸ்து பார்க்கணும், வாஸ்து பார்த்து தான் அந்த இந்த வீட்டுக்கு குடி போகணுங்கிற அளவுக்கு நான் வந்து தொடர்ந்து வந்து இது சயின்டிஃபிக்காக இது என்னென்ன வேலை பார்க்கும், இது எப்படியெல்லாம் நமக்கு வந்து நல்லது பண்ணும், நல்லது அல்லாதது பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை சொல்லி கொடுக்குறேன். முழுக்க முழுக்க ஒரு வீடு வாஸ்துவோடு இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல வந்து மகிழ்ச்சியாக இருப்பாங்க, மன நிறைவாக இருப்பாங்க, நிம்மதியாக தூங்குவாங்க ஃபஸ்ட்டு. அதுபோல் எதிர்மறை எண்ணங்களே அவங்கக்கிட்ட இருக்காது, பாசிட்டிவ் தாட்ஸ் அதிகமாக இருக்கும். இதெல்லாம் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு பணம் தாராளமாக அதாவது வர வேண்டிய ஒரு கோடி ரூபா இல்லை, நமக்கு உழைப்புக்கேற்ற நம்மளோட பிஸ்னஸுக்கேற்ற வருமானம் தொடர்ந்து நம்மளுக்கு வந்துக்கிட்டே இருக்கா, இதெல்லாம் கவனிங்க. நல்லா தூக்கம் வருதா? அந்த வீட்டுக்கு போன பிறகு நல்ல ஆரோக்கியத்தோடு இருக்கீங்களா? நல்ல உறவுகளெல்லாம் சண்டை போட்டுக்காமல் நல்லா இருக்கீங்களா? பிள்ளைங்களாம் சொன்ன பேச்சு கேட்குறாங்களா? நல்லா படிக்கிறாங்களா? பழைய வீட்டில் இருக்கும்போது நீங்கள் எப்படி இருந்தீங்களோ அந்த தன்மை மாறாமல் இருக்கீங்களா? ஏன்னா இந்த பூமி அந்த தன்மையை மாற்றாமல் உங்களை விட்டுருக்கு அப்படின்னா வாஸ்து பர்ஃபெக்ட்டு. அப்போ அது மாதிரி இல்லாமல் இப்போ சொன்ன விஷயங்கள் எல்லாம் ஏதாவது தடைகள் தாமதங்கள் இருந்தது அப்படின்னா நிச்சயமாக அந்த இடத்துல வாஸ்து குறைபாடுகள் இருக்கும். அதை சரி பண்ணும் பொழுது நிரந்தர தீர்வு. கட்டத்தை மாற்றி ஜெயிக்க முடியாது. ஜாதக கட்டத்தை யாராலையும் மாற்ற முடியாது. கட்டிடத்தை மாற்றி வெற்றி அடையலாம் அப்படிங்கிறத நம்ம கான்செப்டுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா மேம், இப்போ வந்து ஒரு வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பணப்புழக்கத்தோடு தான் இருக்கணும்னு எல்லாம் நிறைய பேர் ஆசைப்படுவாங்க. இப்போ இதை உங்களுக்கு டிப்பாவும் சொல்லலாம்னு நினைக்கிறேன்.
நிறைய பேர் இல்லை, எல்லாருமே, நானு நீங்க எல்லாருமே ஆசைப்படுவோம்
அதுதான் ஆசைப்படுவோம். இப்போ அந்த வீடு வந்து ஒரு மகாலட்சுமி கடாட்சத்தோட பரிபூர்ண அருளோட இருக்கணும்னா என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம செய்யணும்?
நிச்சயமா. அதாவது ஒரு வீடு வந்து மகாலட்சுமியோட அருள் பரிபூர்ணமா இருக்கணும்னு நம்ம சொல்றோம். வெளிநாடுகள்ல மேல்நாடுகள்னா ப்ராஸ்பரிட்டி எனர்ஜின்னு சொல்றாங்க. அந்த வந்து அந்த பண ஈர்ப்பு அந்த வீட்டில், அந்த குடும்பத்தில், அந்த பெண்களாகட்டும் ஆண்கள் எல்லாருக்கிட்டையும் இருக்கணும் அப்படிங்கிறது ஒரு கான்செப்ட் இருக்குது. இதில் வந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் காலையில் 6 to 7 வீடுதோறும் மகாலட்சுமி பூஜை நடக்கணும். ஏற்கனவே நான் வேறு வேறு விஷயங்கள்லாம் சொல்லியிருக்கேன். அதில் குறிப்பாக நம்மளோட IraiThedi நேயர்களுக்காக உங்கள் வீட்டில் மகாலட்சுமி ஃபோட்டோ பச்சை நிற புடவை கட்டின மாதிரி இருக்கான்னு பாருங்கள். இல்லைன்னா ஒரு ஃபோட்டோ வாங்கிட்டு வந்து வைங்க. அது போலவே தொழில் பண்ணுறவங்களா தான் உங்கள் வீட்டில் திருப்பதி பாலாஜி நின்ற நிலையில் தனியாக இருக்கக்கூடிய ஃபோட்டோ எல்லா பிஸ்னஸ் பண்ணுற இடங்கள்லையும் இருக்கட்டும். இந்த ரெண்டு விஷயத்தை வச்சுக்கோங்க. அது போலவே காலையில் வெள்ளிக்கிழமை காலையில் 6 to 7 சுக்கரஹோரையில் வீடுதோறும் இந்த மகாலட்சுமி அஷ்டோத்திரம் சொல்லி இந்த மகாலட்சுமி பூஜை பண்ணணும். அது போலவே இந்த 6 to 7 ஒரு மண் அகல்லையோ மண் கப்புலேயோ அல்லது ஒரு பீங்கான் கப்புலேயோ கல்லுப்பு நிறச்சி மண் ஒரு விளக்கு, நெய் விளக்கு ஏற்றணும், உப்பு தீபம், இதுவும் வந்து பணவரவை கொண்டு வரும். இந்த ரெண்டு விஷயங்களையும் பண்ணுங்க பூஜை முறையில். வீட்டில் சாப்பிட்றது, காஃபி டீ குடிக்கிறது எல்லாம், அதாவது பிளேட் சாப்பிட்ற சமைச்சு மாற்றி வைக்கிற பாத்திரங்கள் எல்லாமே பீங்கான். பீங்கான்னா வந்து மகாலட்சுமி, பீங்கான்னா சுக்கிரனோட ஆதிக்கம் நிறைந்த பொருள். அதாவது வெளிநாடுகளில் பாருங்கள், நம்மள மாதிரி எவர் சில்வர் பாத்திரம், வெள்ளி, தங்கம், பித்தளை எதுவுமே அவங்க பயன்படுத்துகிற எல்லாமே பீங்கான் தான். அவங்களோட லைஃப் பாருங்க, ஓரளவுக்கு நம்மளை விட மேன்மையாக தான் இருக்குது, ராயலாக இருக்காங்க. அப்போ நம்ம வீடுகளில் வந்து பயன்படுத்தக்கூடிய பாத்திரங்களை வந்து பீங்கான்ல முடிஞ்ச அளவுக்கு மாற்றுங்க. அது போலவே தண்ணி குடிக்கிறது, தண்ணி அப்படிங்கிறது சந்திரன்.
பாட்டில் வந்து கண்ணாடி பாட்டில் அப்படின்னா நம்ம வந்து சுக்கிரன். அப்போ இந்த குடிக்கக்கூடிய வாய் அப்படிங்கிறது 2ஆம் இடம். அப்போ இந்த தண்ணி வந்து இந்த பாட்டிலில், கண்ணாடி பாட்டிலில் தண்ணி வச்சு குடிக்கும் பொழுதும் அந்த இடத்துல வந்து நமக்கு வந்து பொருளாதாரம் அப்படிங்கிறது அதிகப்படியான ஒரு வருமானத்தை கொடுக்கும். இதெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய ஒவ்வொரு வீடியோலையும் என்னோடதுல நம்மளோட மக்களுக்கு வாழ்வியலுக்கு தகுந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லி கொடுக்குறேன். அப்போ இந்த விஷயத்தை நீங்கள் பயன்படுத்தும் போது நிச்சயமாக உங்களுக்கு ஒரு பொருளாதார மாற்றம் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். அது போலவே நீங்கள் இன்னொரு விஷயம் உங்களோட சக்கராஸ் ரிலேட்டடாக சொல்கிறேன். ஆரஞ்சு கலர் நீங்கள் எவ்வளோ பயன்படுத்துகிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களோட சுவாதிஷ்டான சக்கரா, பணத்தை ஈர்க்கக்கூடியது உங்களோட தொப்புளில் உள்ள சுவாதிஷ்டான சக்கரா. அப்போ இந்த ஆரஞ்சு கலரை நீங்கள் அதிகமாக பயன்படுத்தும் போது உங்களோட பண ஈர்ப்புங்கிறது அதிகமாகும். ஆரஞ்சு மிட்டாய் சாப்பிட்லாம், மற்றவங்களுக்கு ஆரஞ்சு மிட்டாய் கொடுக்கலாம். இது போல் சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணும் பொழுதும் வீட்டில் பயன்படுத்துகிற பாத்திரங்கள் கம்ப்ளீட்டாக நீங்கள் வந்து முடிஞ்ச வரைக்கும் சமைக்கிறத தவிர சமைச்சு மாற்றி வைக்கிற பாத்திரங்கள், சாப்பிட்ற பிளேட்டு, டீ காஃபி குடிக்கிற கப்பு எல்லாமே நீங்கள் வந்து பீங்கானில் மாற்றுறது மேலும் பல வெற்றிகளை உங்களுக்கு கொடுக்கும். பிளாஸ்டிக் பாத்திரங்களை, பிளாஸ்டிக் பொருட்களை அதிகமாக வீட்டில் பயன்படுத்தாதீங்க. இதை தவிர்த்தீங்கன்னாவே நல்ல வெற்றிகரமான வாழ்க்கை அமையும். நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.
நன்றிம்மா, நிறைய விஷயங்களை சொன்னதுக்கு மிக்க நன்றி.
நன்றி.